Hello friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் உருளைக்கிழங்கு வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்த்தாமல் ப்ளைனாக தக்காளி மட்டும் சேர்த்தி kuruma வந்து செய்ய போகிறோம். இந்த சுட சுட இட்லிக்கு, ஆவி பறக்கக்கூடிய இட்லிக்கு சுட சுட அந்த kuruma ஊற்றி மழை பெய்யும் போது எடுத்து சாப்பிட்டோம்னா மூணு இட்லி சாப்பிட்றவங்க ஒரு தோசை ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இப்படி ஆவி பறக்கிற இட்லினா இதுதாங்க ஆவி பறக்கிற இட்லி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சுட சுட எடுத்து சாப்பிட்டா அப்படியே வாயில் வச்சா அப்படியே போயிடும். அந்த அளவுக்கு வந்து சூப்பர்பாக இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் எடுத்துகிட்டு வந்து நான் குட்டியாக ஒரு அரை மூடி தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்திட்டு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு குட்டி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே தாளிப்புக்கு வந்து ஒரு கால் ஒரு ரெண்டு பட்டை, கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திட்டு சோம்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம் வாசனைக்காக. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். சோம்பு கடுகு இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸு ஒன்று வந்து நான் போட்டிருக்கிறேன். அது நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளி வந்து அரைக்க போகிறதில்ல. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். குயிக்காக செய்யணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து அந்த தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் விழுது வந்து நம்ம இந்த தக்காளியில் சேர்த்திக்கலாம். இந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதிலே சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரையிலும் அந்த தக்காளி கூடவே நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், அப்படியே கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்ட்டு சூப்பர்ப்பான கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தண்ணி வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இவ்வளவு தாங்க குருமாவே. பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சட்னி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் டெய்லி. அந்த சமயத்தில் இந்த மாதிரி kuruma வந்து டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். இப்போ ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், kuruma வந்து ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு டெய்லி உருளைக்கிழங்கு வெஜிடபிள்ஸ் சேர்த்து kuruma செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளைன் தக்காளிகுருமா இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் தான் இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது. சோம்பெல்லாம் நம்ம போட்டு தாளிச்சதுனால அவ்வளோ சூப்பர்பான வாசனை வருது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி விட்டுடலாம். இப்போ வந்து சுட சுட இட்லி கூட நம்ம பரிமாற போகிறோம். அப்படியே இட்லியில் இந்த kuruma ஊற்றி வாயில் வச்சு அப்படியே கரைஞ்சிரும். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூடான இட்லி கூட சூடான kuruma வச்சு சாப்பிடும்போது சாப்பிட எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ ஒரு தோசை மூணு இட்லி நம்ம சாப்பிட்டோம்னா மறுபடியும் சேர்த்து ரெண்டு இட்லி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இந்த kuruma அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அல்லது நைட் டின்னருக்கு வேணாலும் இந்த kuruma வந்து செய்யலாம். நைட்டில் தேங்காய் சட்னி நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். தேங்காய் நம்ம இதுலேயும் தான் சேர்த்த போகிறோம். ஆனாலும் அந்தளவுக்கு வந்து ரொம்ப டாமினேஷனாக இருக்காது. இப்போ சுட சுட இட்லி கூட சூடான இந்த kuruma ஊற்றி சாப்பிடும்போது அஞ்சு இட்லி வயிற்றுக்குள்ளே போகிறதே தெரியாது. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே கட் பண்ணி குழந்தைகளுக்கு வந்து ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டா அப்படியே கட் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இட்லி சாப்பிடாத குழந்தைகளும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.